மலங்கடத்தி வயங்கா நின்று வல்லவையன் வசம் பணிந்த வாசத்தாலே நீக்கரிய மும்மலங்கள் பொடியும் சாயை நின்றிலங்கும் பூரணத்தின் புதுமை ஏறி தேக்கும் அந்த நாகதத்தை தொட்டு ஊனி சேருமதி அமுதகளை பொங்கிச் சிந்தும் வாக்குடைய வாக்கருளும் வாணி சக்தி வளர்ஞான திருநடனம் வயங்கும் காப்பே. வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அற்புத அடையாள செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள். தீர்க்கதரிசியர்கள் நம் பரிசுத்த சித்திபுரத்திற்கு அளித்த சிறப்பு பெயர்கள். நெடுங்கலி யுகம் அழிந்து பூவன நடுநீதி யுகம் பிறக்கும் திட தீர்க்க தரிசனம் நடைபெறும் காட்டிலே பொங்கலோ பொங்கல். தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனங்கள் யாவும் ஒன்று கூடி வந்து சாட்சி சொல்லும் எல்லையே மெய்வழிச்சாலை. ஒரு காரியம் நடப்பதற்கு முன்பே அதன் முதல் நாளிகையில் அது இன்னதாகத்தான் இருக்கும் என்று ஒருவரால் சொல்ல முடியுமா? முடியாதே. அப்படி இருக்க இங்கு நடப்பதை திருமூலர், மாணிக்கவாசக பிரான் முதலிய எல்லோரும் அவர்களின் தவத்துறை மேம்பாட்டால் தீர்க்க தரிசனம் கூறியிருக்கிறார்கள். பின்னால் வருகின்ற நிகழ்வுகளை ஞான திருஷ்டியால் கண்டு முன்னறிவிப்பதுவே தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனங்கள் கூறும் உத்தியோவனம் மெய்வழிச்சாலை. முன்னாதிய வேதங்களில் உத்தியோவனம் என்று கூறியுள்ளதை கேட்டதும் மாட மாளிகை எல்லாம் இருக்கும், ஒரு சோங்கான வனம் இருக்கும் என்றுதானே நினைத்தோம். இந்த வனாந்தரத்தையா உத்திமணிந்து உலாவும் இந்த வனத்தையா நினைத்திருப்போம்? இல்லை. வந்த வந்த வேதங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான தீர்க்க தரிசன அடையாளங்கள் நம்மை எல்லையை நோக்கி வந்து குவிகின்றன. அவைகள் ஒவ்வொன்றையும் கேட்க கேட்க அந்த வேதங்கள் பூராவும் தித்திக்குது. வேதத்தை ஓதினாலே புண்ணியம் என்றால் அந்த செயல் நடைபெறுகின்ற இந்த நிச்சய நிர்ணய எல்லையில் குடியேறி இருப்பது என்ன பெரும் புண்ணியம் என்று அருளி செய்துள்ளார்கள்.
சாணார்குல நாயகம் அவர்கள் எழுதியது. கைலை இதென்று கண்ணான மாமுனிவர் ஒயிலாக கூடி உவந்திருப்பார் அவ்வனத்தில். வைகுண்டம் காண வந்த தர்மி எல்லோரும், வைகுண்டம் காண வந்த தர்மி எல்லோரும் மெய்குண்டம் கண்டோம் என்றிருப்பார் அவ்வனத்தில். அப்படியே நல்ல அயோக அமிர்தவனோ இப்படியே நன்றாய் இயல்பாய் இருப்பதுதான். வடலூர் வள்ளலார் அவர்கள் பேரின்ப சித்தி பெருவாழ்வு மரணமில்லா பெருவாழ்வு பெருமிடம் நமக்கு தென்பாகமாக ஞான சித்திபுரம் என்று விளங்கும் சாலை எல்லோருக்கும் தாய் தந்தை அண்ணன் தம்பி முதலான ஆப்தர்களால் செய்யப்பட்ட உதவி எவ்வளவோ அவ்வளவு அதற்கு கோடி கோடி பங்கு அதிகமாக உதவி கொடுக்கும்படியான இடம். இது சத்தியம் சத்தியம் என்று அருளி செய்துள்ளார்கள். சொராஷ்டிரநாயகம் அவர்கள் காசாம்புக்கரை ஏரி குளக்காடு தெய்வபூமி தேவபூமி இப்பூலோகம் அடங்கலுக்கும் கண் படைத்த ஒரு தர்ம நீதி எல்லை. மயூரநாதர் அவர்கள் காட்டில் காலிட்டு கொண்டாண்டி இந்த காரணி சோலையில் காட்சி தந்தாண்டி குறிப்பிட்டு சொல்லவே மாட்டோம் இந்த குணமான சோலையின் குணமறிய மாட்டீர் சித்திரம் முடிக்க போராண்டி இந்த சிற்சக்தி சோலைக்கு திரும்பி வாராண்டி செஞ்சடை மூடியது கொண்டு இந்த சாட்சியாய் சோலையில் ஆட்சி செய்றாண்டி. சிபில் மாதரசேர் அவர்கள் புண்ணியகால பூமி என்று அருளி செய்துள்ளார்கள். சைந்தர மகாமுனி அவர்கள் தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டில் விக்டோரியா மகாராணியின் ஆளுகை 60ஆம் வருடத்தோடே கலியுகத்திற்கு வயது 5000 முடிவடைந்து ஒரு விண்ணாம நாட்டு விஞ்ஞான நீதி ஆதிபுரம் பறந்து புறந்து வையம் முழுதும் வளர்ந்தேறி வருகும் என்று அருளி செய்துள்ளார்கள். எஸ்கிலாஸ் அவர்கள் எழுதிய பிரமியூஸ் பவுண்ட் கிரேக்க நாடு ஊரல் என்று குறிக்கப்பெறும் தலத்தை அடைவாள் தெரிந்து கொள்ளப் பெற்றவர்கள் அதிலே குடியேறி இருக்கும் பொன்னரங்கம் என்று குறிக்கப்பெறும் என்று அருளியுள்ளார்கள். தஸ்கியான் வேதம் திபெத் மீட்பர் பிறந்து எழும்பி தீர்ப்பு நடத்தும் பூமிக்கு வந்து விட்டார்கள் என்று அருளி செய்துள்ளார்கள். கபீர்தாஸ் அவர்கள் இந்த எல்லை உலகத்தை எல்லாம் விழுங்கி நிற்கின்ற எல்லை, இதன் பெயர் மெய்நகரம் என்று மலர்ந்து அருளியுள்ளார்கள். காகபுசுண்டல் அவர்கள் காட்டில் தவம் பூர்த்தி செய்வார்கள் என்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் குடியேறிப்பார்கள் என்றும் அருளியுள்ளார்கள். புத்த பகவான் அவர்கள் குளத்துக்கரை பிரதேசம் உலகம் பூராவுக்கும் சொந்த இருப்பிடமாக கூடிய யுகவித்துக்கென்று ஒரு சிறிய திட்டானது தென்னிந்தியாவில் இருக்கட்டும் என்று அருளி செய்துள்ளார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் பூமி முழுவதற்கும் ஒரே மெய்வழி சபைதான் உண்டாகி இருக்கும், அவர்கள் இருக்கும் எல்லையை சுற்றி முள்வேலி போட்டு இருப்பார்கள் என்று மலர்ந்து அருளியுள்ளார்கள். வீரபிரம்மம் அவர்கள் வீரபோக வசந்தராயர் அவர்கள் கானகத்திலே அனந்தர்கள் ஆசிரமத்தில் நிலைத்திருக்கிறார்கள் என்று அடிபேரிகை. அவர்கள் இருக்கிற ஸ்தலம் காரூணி ஸ்தலமாக மாற்றப் பெறப்போகிறது என்று அடிபேரிகை. வனாந்தர தேவபூமியில் சிவபலாளர்கள் செவ்விய தவத்தில் தினம் தினம் ஏறிக்கொண்டிருக்கிறார்கள் என்று அடிபேரிகை. இதோ குருராஜர் அவர்கள் தங்களுக்கென்று ஓர் ஊரை உண்டாக்கி கொண்டார்கள் என்று அடிபேரிகை. உலகத்தில் உள்ளவர்கள் தப்பிப்பதற்கு வேறு புகலிடமின்றி சர்வமும் அழிந்து நாசமாக போக நிற்கும் இது நேரம் இதோ கானகத்தில் அச்சம் பயமற்ற ஓர் எல்லை உண்டாகி இருக்கிறது என்று அடிபேரிகை என்று வேதாகம சுருதி கிரந்தங்களில் பிரம்மோதய மெய்வழி சாலையாண்டவர்களின் அடையாள அற்புத செயலை கூறும் திட தீர்க்க தரிசனங்கள் கூறுகிறது.